Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாயகன் அத்தியாயம் 6. அதி நாவலை படித்து முடித்து கிழித்திருந்தான். யாலி எழுந்து குளித்து வந்து கவியுடன் சமையலுக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். அதி நாவல் படிப்பதை பார்த்து அவனை தொந்தரவு செய்யக்கூடாது என்று அமைதியாக இருந்துவிட்டாள். அதிக்கு ஏன் அதை படித்தோம் என்று இருந்தது. கதையில் சொல்லியிருந்த கருத்தும் கதையின் கருவும் அவனை கோபம் கொள்ள செய்திருந்தது. அவன் கிழித்து போட்ட புத்தகத்தை குப்பையில் போட்டுவிட்டான். காலை உணவு உண்டு அனைவரும் கோவில் கிளம்பியிருந்தனர். அரை மணி நேர பயணத்தில் அவர்கள் வந்து சேர்ந்தது பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலம் கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூரில் அமைந்திருக்கும் ஒரு இந்து சைவ சமய கோயிலாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற இக்கோயில் கோவை மாநகரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இக்கோயில் கரிகால சோழன் எனும் சோழ மன்னனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோயில் அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடப்பெற்றதாகும். இங்கு சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்ற பெயருடன் பச்சை நாயகி அம்மன் துணையுடன் அருள் பாலிக்கிறார். இங்கிருக்கும் லிங்கம் சுயம்புலிங்கம் என்று நம்பப்படுகிறது. தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக இத்திருக்கோயிலின் தூண்கள் அமைந்துள்ளன. இவற்றை பக்தர்கள் புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. முதல் முறை இல்லை என்றாலும் அதியுடன் வந்திருப்பதால் யாலி அந்த இடத்தை அவனோடு ரசித்தாள். அதியின் எண்ணம் எல்லாம் அந்த நாவலை சுற்றிதான் இருந்தது. எப்படி இதை எழுதினார் அந்த எழுத்தாளர் என்று இவனுக்கு உள்ளுக்குள் கோபம். தரிசனம் முடிந்து கோவிலிலிருந்து கிளம்பி காரில் அமர்ந்த நேரம் யாலியின் தோழி அழைத்தாள். ஹலோ அர்ப்பணா, எப்படி இருக்க? கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லையே. நீங்க பெரிய ரைட்டர் தான், அதுக்காக ஃப்ரெண்டு கல்யாணத்தை மறக்கலாமா? யாலி கேட்க, இல்லை யாலுமா, கொஞ்சம் வேலை அதான். என் கிஃப்ட் வந்து சேர்ந்துருக்குமே, அது மேலே ஒரு குறிப்பு போட்டு அனுப்பியிருந்தேனே, பார்க்கலையா நீ? அர்ப்பணா கேட்க, இல்லைம்மா, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு சொல்கிறேன். யாலி, நானும் பேசணும், ஃபோன் கொடுமா. கவி கேட்க யாலி அலைபேசியை தர கவியரசி அவளை பாராட்டி விட்டு மொபைலை கொடுத்தார். யாலு, இன்னைக்கு டின்னர் பார்ட்டி உங்களுக்கு, ஈவினிங் கிளம்பிருங்க, நான் கால் பண்ணுறேன், அதுக்குள்ளே என் கதையை படிச்சுட்டு வா. அர்ப்பணா சொல்ல, கண்டிப்பாக படித்து சொல்கிறேம்மா, ஒரு நிமிஷம் என்ற யாலி அர்ப்பணா விருந்துக்கு அழைத்திருப்பதை சொல்லி அதியனிடம் அனுமதி கேட்க அவனும் சரி என்று சொன்னான். அர்ப்பணா, அவர் ஓகே சொல்லிட்டார், இன்னைக்கு பார்ப்போம், நீயும் அண்ணாவை கூப்பிட்டு வா. சரி யாலுமா, அவர் வர்றது சந்தேகம்தான், பார்ப்போமா அர்ப்பணா சொல்ல, அதன் பின் யாலி அழைப்பு முடித்திருக்க மாமியாரும் மருமகளும் அர்ப்பணாவின் நாவலை பற்றி பேச ஆரம்பித்திருந்தனர். அதிமுகத்தில் சிரிப்பில்லை. வாசிப்பை பற்றி பேசும்போது எப்போதும் அம்மாவின் பேச்சில் கலந்து கொள்ளும் அவன் இன்று மௌனமாக இருந்தான். சிவனேசன் இலக்கிய பேர்வழி, அவருக்கு இந்த நாவல் மீது எல்லாம் பற்று இல்லை.
இல்லம் வந்து உடைமாற்றிவிட்டு அவள் கவியுடன் சமையலில் இருக்க இவன் டிவி பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மனம் அதில் பதியவில்லை. மதிய உணவின் போது யாலி சிவனேசனிடம் புத்தகத்தை கேட்க அவரோ அதி கையில் தந்ததை சொல்ல, காலையில அர்ப்பணாவோட நாவல் தான் வாசிச்சுட்டு இருந்தீங்களா, கதை எப்படி? யாலி கேட்க, உன் ஃப்ரெண்ட் கிட்ட நேரில் சொல்கிறேன் யாலி, ஒரு வாசகனா எனக்கு அதில் நிறைய கேள்வி இருக்கு, நானே அவங்களுக்கு விமர்சனம் சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. யாலி ஆர்வமாக கேட்க, நீ எழுதின நாவலெல்லாம் எங்கே இருக்கு? அதி கேட்க, அமேசான் உள்ளே இருக்கும், டாக் ஃபைல் எல்லாம் என் லேப்டாப் உள்ளே இருக்கு. அவள் பதில் தர, நான் படிக்கணும், நாளைக்கு நம்ம திருச்செந்தூர் போகணும், அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லிடு, இல்லை நானே கூப்பிட்டு சொல்லவா? நானும் அப்பாவும் பேசிட்டோம் அதி, நீ எதுக்கும் ஒரு மரியாதைக்கு பேசிடு, நீயும் பேசி யாலி. கவியரசி சொல்ல இருவரும் சரி என்று கூறிவிட்டு உணவு உண்டனர். யாலி செய்த பொரியல் நன்றாக இருந்தது. முதல் முதலில் சமைத்திருந்தாள். அதி கேட்டு அதை சாப்பிட யாலி முகத்தில் புன்னகை. சாப்பிட்டு அறை வந்தவள் அவனை பக்கம் அமர வைத்து அவள் லேப்டாப் உள்ளே இருக்கும் அவளின் கதையை எடுத்து படிக்க கொடுத்தாள். அதி படிக்க ஆரம்பிக்க அவளோ மாலை இருவரும் போட வேண்டிய உடையை எடுத்து வைத்துவிட்டு டூர் சென்ற போது உடுத்திய உடைகளை எல்லாம் துவைக்க வாஷிங் மிஷின் உள்ளே போட்டுவிட்டு அவள் அம்மாவுக்கு அழைத்து பேசிக் கொண்டிருந்தாள். அதியன் கையில் அவள் அலைபேசி தர அவனும் நாளை கிளம்பலாம் என்று கூறிவிட்டு மாமனாரிடம் அழைத்து பேசிவிட்டு வைத்தான். யாலி அர்ப்பணாவின் புத்தகம் தேட கிடைக்கவில்லை. அதை கேட்க அறை வரும்போது மிஷின் சத்தம் தர திசை மாறி அங்கே சென்றாள். மாலை இருவரும் ஃபன் ரிப்பப்ளிக் மால் சென்றனர். யாலி ஒரு கிஃப்ட் ஷாப் உள்ளே சென்று அர்ப்பணாவிற்கு பரிசு வாங்கினாள். அதி அவளை ஷாப்பர் ஸ்டாப் அழைத்து சென்று உடை வாங்கி தந்தான். காலையில் இருந்த இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக போக அவளிடம் வம்பு செய்ய ஆரம்பித்திருந்தான். அவள் எடுத்த உடையெல்லாம் பிடிக்கவில்லை என்று கூற யாலி அவனை அடிக்க பின் அவன் தேர்ந்தெடுத்து தந்த உடையை எடுத்துக்கொண்டாள். அர்பனா அவள் கணவருடன் வந்தாள். அவரை பார்த்ததும் அதி வாய் மூடி சிரித்து விட்டான். யாலி அவன் கைப்பிடித்து அழுத்த அவர்கள் நெருங்கி வருவதை பார்த்து அதி சிரிப்பை அடக்கி கொண்டான். அங்கு உள்ள ஃபுட் கோர்ட் சென்று அனைவரும் அமர சம்பிரதாய நல்ல விசாரிப்புகள் எல்லாம் கேட்டு முடித்துக்கொண்டு அர்ப்பணாவும் அவள் கணவனும் வாழ்த்து சொல்ல வாழ்த்தை இருவரும் வாங்கி கொண்டு நன்றி கூறினார்கள். என்ன யாலு, என் புக் பார்த்தியா? கதை எப்படி இருந்தது? என் 7ஆம் நாவல் என்ன வரவேற்பு தெரியுமா? என் கையெழுத்து போட்டு அனுப்பியிருந்தேன், அதுவும் ஆத்தர் காப்பி. அர்ப்பணா கேட்க, நான் எங்க படித்தேன், அவர் தான் படித்தார். என் கண்ணில் இன்னும் புக்கு கூட காட்டவே இல்லை. அவருக்கும் எழுத்து பிடிச்சிருக்கும் போல, அவரே விமர்சனம் சொல்றேன்னு சொன்னார். யாலி கூற, சொல்லுங்க அதியன், கதை எப்படி இருந்தது? அர்ப்பணா ஆர்வமாக கேட்க, அரு வா ஹோட்டல் போயிட்டு அங்கே போய் பேசுவோம். நாளைக்கு நாங்கள் கோவிலுக்கு போகணுமா, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும், சாரிம்மா.
யாலி சொல்ல அனைவரும் உணவகம் சென்றனர். அதி அவனுக்கு விருப்பமான உணவிடமான ஃபயர்ஃப்ளைஸ் அழைத்து வந்தான். மிகவும் பழக்கமான இடம் என்பதால் ஆர்டர் தரும்போதே அவனுடைய பில் தனியாக வேண்டும் என்று கூறிவிட்டான். அனைவரும் உணவு சொல்லிவிட்டு காத்திருக்க தோழிகள் இருவரும் பேசிக்கொண்டனர். அர்பனாவின் கணவன் யோசித்து 4 வார்த்தை பேசிவிட்டு அவன் அலைபேசியில் அவனும் இவன் அலைபேசியில் இவனும் என்று அமர்ந்து கொண்டனர். உணவு வர உண்ண ஆரம்பித்திருந்தனர். அதி யாலி ஆர்டர் செய்திருந்த உணவை சுவைத்து பார்த்து அவன் உணவை அவளோடு பகிர்ந்து கொண்டான். இங்கு அடிக்கடி நண்பர்களுடன் வருவதை பற்றி கதை சொல்லிக்கொண்டே உணவு முடித்திருந்தான். அவர்களின் பில்லை அர்ப்பணா கேட்க தர மறுத்துவிட்டு அவனே செலுத்திவிட்டான். யாலி முகத்தில் இப்போது கவலை. விருந்து என்று வந்துவிட்டு இவன் என்ன இப்படி செய்கிறான் என்று பார்க்க, போலாம் சாலி அதி சொல்ல, இருங்க அதியன், என்னாச்சு? எதுவும் நான் தப்பா நடந்திருந்தா சாரி. தப்பாலாம் எதுவும் இல்லை, எனக்கு நீங்க பில் தர வேண்டாம்னு தோணுச்சு அதான். இல்லை, இது எங்க விருந்து, நீங்களே உங்களுக்கு பில் கொடுத்தது கஷ்டமா இருக்கு அர்ப்பணா கூற, சாரி, நீங்க ஒரு தொழில்முறை எழுத்தாளர், உங்க பணம் உங்க கதை வித்து வந்தது, அதுல சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை அதி கூற, மொழி என்ன இது, என்னாச்சு உங்களுக்கு சாயாலி கேட்க, சாரி சாலி. அர்ப்பணா, உங்க கதை ஒரு கேவலமான குப்பை கதை, அது என் கல்யாண பரிசா வந்திருக்கலாம், ஆனாலும் என்னால் அதை கொண்டாட முடியல, கிழிச்சு குப்பையில போட்டேன். என் வாழ்க்கையில மோசமான 3 மணி நேரம் உங்க கதை வாசிச்ச நேரம்தான். அதுல வந்த காசுல எங்களுக்கு விருந்து வேண்டாம், உங்க விருந்துக்கு நன்றி, மனசுல உள்ளதை அப்படியே சொல்லிட்டேன், சாரி. அர்ப்பணா கண்களில் நீர் கோர்த்து கொள்ள யாழியின் கண்கள் நீர் சிந்தி இருந்தது. இப்படி ஒரு அநாகரிக செயலை இவன் செய்வான் என்று அவள் கனவில் கூட நினைத்ததில்லை. அதுவும் தன் தோழியை போய் அவள் கணவரின் முன் சாயாலி உடைந்திருந்தாள். அர்ப்பணா எதுவும் பேசாது நிற்க அர்ப்பணாவின் கணவன் அவள் கைப்பிடித்து இழுக்க அதி அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். ஆனால் இருவரும் பேசவில்லை. யாலி அமைதியாக வந்து காரில் ஏற அதி அவள் கைப்பிடித்தான். அதை சாலி உதறிவிட்டாள். அதி எதுவும் பேசவில்லை. வீடு வந்து அவன் அறை சென்று விட காலையில் அவன் அமர்ந்திருந்த ரீடிங் அறையின் உள்ளே இருந்த குப்பை தொட்டியில் கிழித்து வீசியிருந்த புத்தகம் பார்த்து வாய் மூடி அழுதுவிட்டாள். கவி அதை பார்த்து பதறி போக சிவனேசன் விவரம் கேட்க சாயாலி அனைத்தும் சொல்ல இருவரும் அதியை திட்டி தீர்த்திருந்தனர். அத்தனையும் கேட்டுவிட்டு அமைதியாக அறை உள்ளே சென்று விட்டான். யாலி கோபமாக அறை உள்ளே சென்றாள். குளித்து உடைமாற்றி விட்டு வந்து படுத்துக்கொண்டாள். அதி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் இருந்த கோபத்துக்கு அவன் செய்தது வெறும் கடுகளவுதான்.
ஆனால் அது அவளுக்கு இப்போது புரிய வாய்ப்பில்லை. காரணம், அவள் போலேதானே இவளும் கதை எழுதி வைத்திருக்கிறாள். அதை பெருமூச்சு விட்டு அவள் பக்கம் வர அவனை பக்கத்தில் வராதே என்று கத்தியிருந்தாள். அதி கொஞ்சம் மிரண்டு போனான். கவி வந்து அரைக்கதவை தட்ட இவன் திறந்துவிட்டு வெளியே சென்று விட்டான். கவி வந்து அறிவுரை சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதன்பின் அவன் அறை வர அழுது கொண்டிருந்தாள். அவளின் அழுகை சத்தம் அவனை இம்சை செய்தது. ஆனால் விளக்கம் சொன்னாலும் கேட்கும் நிலையில் அவள் இல்லை. அவளே அழுது ஓய்ந்து போய் உறங்கியிருந்தாள். அதன்பின் அவனும் அசதியில் உறங்கியிருந்தான். அத்தியாயம் 6 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.